ஹாய் பா சாமி, டெக்னாலஜி வளர்ந்துச்சோ இல்லையோ, டெக்னாலஜின்ற பேரில் இப்போ சாமி கும்பிட்ற விஷயம் வளர்ந்துருச்சுப்பா சாமி. சாமி கும்பிட்ற விஷயம் சவனேன்னு அவங்கவுங்க மனசுக்கு தோணுனா கும்பிட்டு போவாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போவாங்க. கடவுள் வந்து யார் யாருக்கு கும்பிட்டாலும் கும்பிடலன்னா நல்லவனுக்கு ஆண்டவன் கூப்பிட்டு படியளப்பார். நல்ல மனம், நல்ல குணம், அமைதி ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவர் தேடி வந்து கூட உக்காந்துக்குவார். நீ வந்து கூப்பிட்டு அவருக்கு பண்ணி அழைச்சிலாம் நீ இந்த தெய்வத்தை வர வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நல்ல குணம் இருந்தால் அந்த கடவுள் அந்த இடத்துல வந்து குடியேறுவார், உட்காந்துருப்பார், கூடவே உட்காந்துருப்பார். அது குணமுள்ள மனிதர்களுக்கு உணர்ந்திருப்பாங்க, கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இந்த மாத அலப்பறைகள் இருக்குது பாருங்க, புரட்டாசி அலப்பறை, ஆடி அலப்பறை, அமாவாசை அலப்பறை, பௌர்ணமி அலப்பறைன்னு சொல்லிட்டு மாதம் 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 எல்லா மாதங்களும் எல்லா நாட்களும் எல்லா நேரங்களும் இறைவனுக்கு உரியதே. எப்படி இறைவனுக்குரியதுன்னா, நம்ம முழுமையாக அவரை மட்டும் நம்பி வாழ்கிறவங்களுக்கு, இறைவனை மட்டுமே நம்பி வாழ்கிறவங்களுக்கு எல்லா நாட்களும் இறைவனுக்குரிய நாட்களே, எல்லா மணி நேரங்களும் சிறு துளிகளுமே இறைவனுக்குரியதே. இதில் வந்து புரட்டாசி மாதம் வந்துச்சா, புரட்டாசி மாதம் விரதம் அப்படி இப்படி இரு, அமாவாசை இப்படி இரு, பிரதோஷம் இப்படி பண்ணு, பிரதோஷத்தில் இத்தனை அத்தனை அத்தனை யூடியூப் சேனலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில், இதில் எது சரி எது தப்புன்னு யாருக்கு தெரியும்? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் அமாவாசை மட்டும்தான், பௌர்ணமி கூட யாரும் திரும்பி பார்க்கல, அமாவாசை மட்டும்தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. தீபாவளி, பொங்கல், அமாவாசை, ஆடி மாதம், இதோட முடிஞ்சு போச்சு விசேஷ நாட்கள். இப்போ இருக்க மாட்டாத யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் உடனே ஒரு 4 விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா உடனே நீ அமாவாசையில் இதை பண்ணு, இப்படி விளக்கு போடு, அப்படி விளக்கு போடு, பௌர்ணமியில் இதை பண்ணு, இப்படி பண்ணு, பிரதோஷத்துக்கு பண்ணு, சஷ்டி பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, எல்லாத்துலேயும் பண்ணு பண்ணு பண்ணுன்னா அவன் அவன் இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற பொம்னாட்டிங்க நம்மளுக்கு நான் எனக்கே பார்த்துட்டு அடடா நம்ம பண்ணலையே, மனசுக்கு ஒரு இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணலன்னா அப்போ நம்ம சரியில்லை, நம்ம வந்து கடவுளுக்கு சரியான பணிவிட பண்ணலைங்கிற மைண்ட் தாட்டுக்கு வந்துடுறோம். இதை பார்த்து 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 ஓ இப்படிலாம் பண்ணுறாங்க போலேயே, நம்ம தான் எதுவும் பண்ணாமல் இருக்கோம், நாமளும் இப்படி பண்ணணும் அப்படின்னு தோணுது. நம்மளால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நம்ம இங்கே என்ன சும்மா உட்காந்துருக்கோமா? அவங்கவுங்க பாவம் அன்னாடம் பொழப்புக்கு 4 பணம் சம்பாதிக்கிறதுக்கே வந்து பஞ்சா பணாதியாக அலையிறாங்க. இதில் வந்து ஃபோனை பார்த்துட்டு யூடியூப்பை பார்த்துட்டு அதில் இருக்கிற விஷயங்களை கரெக்டாக பண்ண முடியல நானே ஃபீல் பண்ணுறேன். ஐயோ நம்மளால் கரெக்டாக பண்ண முடியலையே, நம்மளால் கரெக்டாக சாமி கும்பிட முடியலையே, அந்த சம்பிரதாயங்கள்லாம் எல்லாத்தையும் சரியாக செய்ய முடியலையே, இப்போ அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, இவங்க இப்படி. இந்த வரலட்சுமி நோம்பு இருக்கு பாருங்க, நானே வரலட்சுமி நோம்பு நான் வளைச்சி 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 பார்ப்பேன். ஐயோ இவங்க இவ்வளோ பயங்கரமான வரலட்சுமி நோம்பு பண்ணியிருக்காங்க, அவங்க அவ்வளோ அத்தனை பேரை கூப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு செஞ்சுருக்காங்க. பாஸ் நானே புரிஞ்சுப்பேன், யார் எப்படி பண்ணால் என்ன, நம்மளால் என்ன முடியும், நம்மளுக்கு எவ்வளோ நம்மளால் செயல்பட முடியுமோ அவ்வளோ செயல்பட்டால் போதும். இறைவனை நம்ம என்றைக்கு நினச்சிட்டே இருக்கிறோம். இறைவனுக்காக செலுத்த வேண்டிய விஷயங்கள் எங்கிட்டேருந்து என்னன்னு நான் உணர்ந்தது பார்த்திங்கன்னா, மனதார நீ தான் எனக்கு எல்லாமே, எந்த நேரங்களிலையும் எந்த டைம்லேயும் நீ தான் எனக்கு எப்பவும் துணை இருக்கணும்னு நான் உன்னையே நினச்சிட்டு இருக்கேன், என்னுடைய துணை நீ மட்டும்தான் அப்படின்னு நான் சரண்டர் ஆயிட்டேன். ஸோ அந்த இடத்துல வந்து இப்போது நம்ம வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, நான் இறைவன் அப்பா அம்மாவாக நினைக்கிறேன். வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம பிள்ளைய பற்றி தெரியும் தானே. பிள்ளை தப்பு பண்ணாலும் சரி நல்லது பண்ணாலும் சரி, நான் தப்பு பண்ணால் ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்பாங்க. நல்லது பண்ணால் பரவாயில்ல நம்ம பிள்ளை சரியாக இருக்கான்னு சொல்லுவாங்க. அதே தான் இறைவனும், அதே தான் இறைவனும். நம்ம ஏதாவது தவறான பாதைக்கு போகிறோம், தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அவர் கேட்பார். அது வேறு விதமாக நேரடியாக வந்து கேட்க மாட்டார், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்மளுக்கு புரிய வைப்பார். இதில் வந்து நீ வந்து எனக்கு வந்து இந்த டைமில் இப்படி பண்ணு, அந்த டைமில் அப்படி பண்ணலாம் அவர் கேட்க மாட்டார். அப்பா அம்மாவுக்கு பசிச்சா சோறு போடுறவன் அது மாதிரி தான் இறைவனுக்கு நம்ம பசிச்சா சோறு போடுற விஷயம் என்ன தெரியுமா? அவரை நினைக்கிறது, மனதார அவரை நினைக்கிறது தான் பசிச்சா பெற்றவங்களுக்கு சோறு போடுற மாதிரியான ஒரு இரண்டுக்கும் ஒப்பந்தப்படுத்தி பார்க்கும்போது இறைவனை உணர்றதும் நினைக்கிறதுமே பசிச்சா சோறு போடுற மாதிரி தான். அதையும் தாண்டி நமக்கே தோணும், நான் உன்னை கண்டுக்கவே இல்லை போ, உன்னை நான் இன்னைக்கு கண்டிப்பாக கண்டுக்கிறேன் அப்படின்னு. இல்லை நான் உனக்கு எதுவுமே பண்ண மாட்டேன், நீ எனக்கு சரியில்லை, எனக்கு எதுவும் பண்ணல, எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குறேன்னு சொல்லி திட்டுறதும் அவங்கள போய் திட்டுறோம். இல்லை நம்மளே ஒன்று திட்டிட்டு, நானே பலமுறை திட்டுவேன், திட்டிட்டு சரி போ நமக்கு கெதி கிடையாது, நம்மளை சரி நீ எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் நீ அழிச்சாலும் என்ன நீ கூட்டிகிட்டே போயிட்டாலும் நீ தான் எனக்கு. ஆனால் நான் ஒரேடியாக போய் சேர்த்துட்டாலும் அங்கே போய் நான் அவர்கிட்ட என்ன கேட்பேன், என்ன எப்பா சாமி கடவுளே, நான் ஒன்றே ஒன்று கேட்பேன், நான் செத்தும் கூட, ஆனால் செத்துட்டுனா செத்தும் கூட ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்பேன். செத்து போனாலும் கூட முதல்ல என்னை கூப்பிட்டு எதை கேட்டாலும் இறைவன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்பேன். எனக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. என் பொண்ணு அவருடைய கணவனுடைய சௌபாக்கியமாக நீண்ட நாள் நல்ல ஆரோக்கியமாக வாழணும். என்னுடைய மகன் அவனுடைய மனைவியோட சௌபாக்கியமாக நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழணும். இதை தான் நான் கேட்பேன். இவ்வளோதான் எனக்கு, இவ்வளோதான், இதை தான் நான் கேட்பேன். இதத்துக்கு மேலே அடுத்த லெவலுக்கு இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ வாழும் போது நம்ம பணம் இல்லையா, கஷ்டப்படுறோமா, சம்பாதிக்கிறோமா, என்னால் என்ன முடியும், நம்மளால் என்ன முடியும், அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். இது இயல்பான வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு இந்த ஃபோனை ஓப்பன் பண்ணால் இது செய், இப்படி செய், அப்படி செய், இப்படி விளக்கு போடு, அப்படி விளக்கு போடு, அந்த நிலை விளக்கு போடு, இந்த நிலை போடு, இப்படி விளக்கு திரி போடு, அப்படி விளக்கு திரி போடு, என்ன அலப்பற பாப்பா பாப்பா. மக்களாகி நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க இந்த யூடியூப்பில் வர அலப்பறைகள்லாம் என்ன. இதெல்லாம் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் அலப்பறை கட்டினாங்களா? அன்னைக்கு யாரும் வாழலையா? அன்னைக்கு நல்லது கெட்டது எதுவுமே நடக்கலையா?
அன்னைக்கு வந்து இந்த பிரபஞ்சங்கள் வந்து வேறு மாதிரி இயங்குச்சா, இப்போ எப்படி இயங்குதோ இதை விட அருமையாக இயங்குனுச்சு அன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் எந்த அலப்பறையுமே கிடையாது. கடவுள் தெய்வம் கும்பிடுறதுன்றது உணர்வுபூர்வமான விஷயம். அவங்கவுங்க மனசுக்கு உணர்றது விஷயம். ஒருத்தங்களை பார்த்து கும்பிடுறதில்ல, உள்ளேருந்து வரணும். உள் மனசுலேருந்து நான் உன்னை நினைக்கிறேன், நீ எனக்கு வேணும், நீ வா என் கூட இருன்றதை நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணி கூப்பிடுறது உள்ளுக்குள்ளேருந்து வர விஷயம். இது வந்து நம்ம யூடியூப்பை பார்த்து பார்த்து அதை அதில் அவங்க செய்கிறத பார்த்து அப்படியே நம்ம செய்யணும் செய்யணும் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. அந்த அலப்பறலாம் தயவுசெஞ்சு யாரும் கட்டாதீங்க. இது செய்ய, அப்படி செய்ய, இப்படி செய்ய. பத்தாக்குறைக்கு இன்னொரு விஷயம் வேறு வளவலன்னு இழுத்துட்டு போகிறேன் நான். இதை சொல்லியே தான் ஆகணும். 3 ராசிக்காரங்க திருப்பதிக்கு போகக்கூடாதாமா. நான் இப்போ தான் திருப்பதி போனேன். நான் பெருமாளே என்னமோ 3 ராசிக்காரங்க, இந்த நான் வந்து தனுசு ராசி, கும்பராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி, 3 ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாதான், போயிட்டு இருந்தால் கஷ்டம் வருமா. நான் கேட்ட சொல்லிட்டு தான் போனேன் பெருமாள்கிட்ட. பெருமாளே இப்படி சொல்கிறாங்க, ஏதோ 3 ராசிக்காரங்க வந்தால் வந்து திருப்பதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நான் உன்னை தேடி வரேன், உன்னை வந்து பார்த்து எனக்கு 15 வருஷம் ஆச்சு, உன் முகத்தை பார்க்கணும், அதுக்காக நான் வரேன், இப்படி சொல்கிறாங்க, எனக்கு என்ன கஷ்டத்தை கொடுப்பேன் நஷ்டம் கொடுப்பேன் எனக்கு தெரியாது, நான் உன்னை பார்க்க வரேன், பார்க்குறேன், அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படி தான் சொல்லிட்டு போனேன். நான் பார்த்தேன். அவர்கிட்ட போய் நான் எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்கல, உன் அருளையும் உன்னுடைய ஆசீர்வாதத்தையும் கொடுப்பா எனக்கு போதும், அவ்வளோதான். எனக்கு அவரோட அருள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும். அவருக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும். அது மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோதான் நான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் மூஞ்சி பார்த்தேன், நல்லா பார்த்தேன், நல்லா கும்பிட்டேன். எனக்கு உன்னுடைய ஆசீர்வாதம் கொடு, உன் அருளை கொடு, உன் அன்பு பாசத்தை கொடுன்னு கேட்டேன், அவ்வளோதான். அன்பு பாசத்தை அவங்கவுங்கக்கிட்ட கேட்குறத விட இறைவன்கிட்ட கேட்கலாம். என்றைக்கும் கிடைக்கும், என்னென்னைக்கும் கிடைக்கும், நம்ம செத்தாலும் கிடைக்கும். வேறு யார்ட்டையும் கேட்க வேணாம்.